பாபா இங்கே நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் உயிரோட்டமாக இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் பூ போட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார் சாய்ராம். நேற்றும் அப்படிதான் ஆசீர்வாதம் பண்ணார். வந்திருக்கிற மக்கள் எல்லாருமே மெய் செலுத்து போயிடுவாங்க ஒவ்வொரு நேரம். நேற்று அந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை பாபா செஞ்சு இருக்கிறார். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷம் சார். வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை பஜன் அன்னதானத்தோடு நடைபெற்றது. இதற்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு ஷீரடியில் ரொம்ப முக்கியமான நாள். ஷீரடி பரிவார் சொல்லுவாங்க சார். இன்னைக்கு ஷீரடி கிராமம் முழுவதுமே அங்கே உள்ளூர் விடுமுறை. அவங்க எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி ஷீரடி கிராமத்தை சுற்றி வருவாங்க பாபா ஊர்வலமாக வச்சு. ரொம்ப சிறப்பான நாள். நாளைக்கு நாம் இங்கேருந்து பாபா கோ நம்ம ஷீரடிக்கு பயணம் நாளைக்கு தொடங்குகிறோம். மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்தில் இல்லை, பாபாவோட துவாரகமாய ஆலயம் ஷீரடியில் இருக்கிற துவாரகமாய ஆலயத்தில் நாம் உட்காந்து சாய் சத்சரிதம் பாராயணம் பண்ண போகிறோம். எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறணும் சொல்லி அங்கே பிரார்த்தனை பாராயணம் பண்ண போகிறோம். நீங்களும் எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இந்த துவாரகமாய ஆலயத்தில் நாளைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி முன்னிட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நாங்கள் இங்கே உட்காந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம் சாய்ராம். நம்ம துவாரகமாய ஆலயத்தில் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளலாம். எல்லாரும் வந்து இங்கே சாய் சச்சரிதம் படிங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மகா சிவராத்திரியை சிவனோடு கொண்டாடுவது போல நம் சத்குருவான பாபாவோடு நாம் கொண்டாடலாம். காரணம், நமக்கு சிவனும் பாபாவும் எல்லாம் ஒன்று தான். மேகாவுக்கு எப்படி நமக்கு சிவனாக காட்சி கொடுத்தாரோ பாபா நமக்கும் சிவனாக காட்சி கொடுப்பார். அதுபோல் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நேற்று நீங்கள் லைவ் யாராவது பார்த்தீங்களான்னு தெரியல. பாபா இங்கே நம்ம துவாரகமாய ஆலயத்தில் உயிரோட்டமாக இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் பூ போட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார் சாய்ராம். நேற்றும் அப்படி தான் ஆசீர்வாதம் பண்ணார். வந்திருக்கிற மக்கள் எல்லாருமே மெய் செலுத்து போயிடுவாங்க ஒவ்வொரு நேரம். நேற்று அந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி பாபா செஞ்சு இருக்கிறார். எப்படி என்னன்னா, அவர் கையில் இருந்த அந்த பூ எவ்வளோ அழகாக விழும் பாருங்களேன். அந்த லைவ் நீங்கள் பார்க்காதவங்களுக்கு நான் கீழே தரேன். அந்த பூ விழுற நிகழ்ச்சி மட்டும் நான் உங்களுக்கு இப்போ வீடியோ வரும் பாருங்கள் சாய்ராம். அவ்வளோ அழகாக பாபா உயிரோட்டமாக நம்ம துவாரகமாய ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும், இது ஏதோ அன்றைக்கி மட்டும் இல்லை சாய்ராம், ஒவ்வொரு நாளும் ஈவினிங்கில் ஏதாவது இடத்துலேருந்து பாபா பூ போட்டு காமிப்பார். கடவுள் பாபா தான் இருக்கிறன்றதை அடிக்கடி நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார். நாம தான் அதை மறந்துடுவோம். பாபா இருக்கிறாரா, எனக்கு நான் பிரார்த்தனை வச்சுன்னு அது நடக்க மாட்டேது, நான் வந்து இவ்வளோ வருஷம் பிரார்த்தனை வைக்கிறேன், பாபா கண்ணு திறந்து பார்க்க மாட்டீங்களே, அப்படி புலம்பிக் கொண்டே இருப்போம். ஆனால் பாபா நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத, நீ தைரியமாக இரு, நம்பிக்கையாக இருன்னு சொல்லுவார். ஆனால் நம்ம மனுஷனோட மனசு அப்படி தானே, நம்ம வச்சவனே நிறைவேறணும்னு நினைப்போம்ல. எல்லாமே நம்ம வச்சா நாளைக்கே நிறைவேறிடணும், நம்ம இன்றைக்கி வச்சோன்னா நாளைக்கு நிறைவேறிடணும், அப்படி தானே நம்மளுடைய எண்ணமே வரும். இந்த எண்ணத்துலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. ஏன்னா பாபா நமக்கு செய்ய வேண்டிய நேரத்தில் சரியாக செய்வார். நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாற்றக்கூடிய பல விஷயங்கள் அப்பா நமக்கு செஞ்சு கொண்டு தான் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உயிரோட்டமாக இருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்தில் பாபாவோட அந்த அற்புதத்தை பாருங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாம் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அதேமாதிரி சாய்னா அந்த விறகுக்கு துணிக்கு நீங்கள் கட்டை வாங்கி போடுறது எப்படி அனுப்புறதுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நான் அதை டீட்டெயிலாக சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நம்ம கர்ம வினையை துவாரகமாய் ஆலயத்தில் எரிச்சிட்டு வரலாம். நாம் கர்ம வினையை தொலைச்சி இந்த ஜென்மத்தில் சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.
வணக்கம். நம்மளோட துவாரகமாயில அப்பா ரொம்ப சந்தோஷமா நம்ம எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு துவாரகமாயில உட்கார்ந்துட்டு இருக்காரு. நம்மளோட பிரார்த்தனைகள் எதுவா இருந்தாலும் அப்பா கிட்ட மனம் விட்டு சொல்லுங்க, கண்டிப்பா அப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு. அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கலாம், எங்களை திரும்ப ஷிரடிக்கு கூப்பிட்டதுக்காக ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிட்டு எங்களோட பயணமும் நல்லபடியா அமையணும்னு சொல்லி அப்பாட்ட நீங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. நாங்க எல்லாரும் உங்களுக்காக துவாரகமாயில உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம். கண்டிப்பா நம்மளோட பிரார்த்தனைகள் நூறு சதவீதம் நிறைவேறும். நம்மளோட துவாரகமாயில உட்கார்ந்து நாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்காக பிரார்த்தனை பண்ணும்போது அப்பா அதை காது கொடுத்து கேட்டுட்டு இருக்காரு. ஏனோ தானோ சரி நம்ம கிட்ட சொன்னாங்க போன்ல இந்த நியூஸ் அவ்வளவுதானே, சரி நம்ம கேட்டுக்கணும், நம்ம கேட்டு என்ன பண்ண போறோம், அது ஆட்டோமேட்டிக்கா தானா நடக்கும் அப்படின்லாம் இல்லாம ஒருத்தங்க எவ்வளவு வலி வேதனை இருந்தா அந்த விஷயத்த நம்ம கூட ஷேர் பண்ணிப்பாங்க. அப்ப நாம எவ்வளவு எந்த அளவுக்கு அதை நுணுக்கமா கேட்டு அப்பா கிட்ட அதை சேர்க்கணும். அப்பா கிட்ட நாம சேர்க்கணும்னு அவசியம் எல்லாம் இல்ல, அவங்க அவருக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் நீங்க உங்க மூலமா அப்பா கிட்ட அந்த தகவலை சொல்லி இதுல இருந்து எனக்கு நிவர்த்தி கொடுங்க அப்படின்னு ஒரு சகோதரியோ சகோதரன் யாரோ ஒருத்தங்க கேட்கும் போது அந்த வலி வேதனையே நமக்கானதா புரிஞ்சுட்டு தான் நாங்க அதை பாபா கிட்ட சொல்றோம். கண்டிப்பா அப்பா அதை நிறைவேற்றி கொடுக்குறாரு. இங்க.